First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கில் அது வந்து பூதாகரமாக எங்கேயோ போயிட்டுருக்கு. எந்த நூலை பிடிச்சி எங்கே போனால் அப்படியே இழுக்க இழுக்க வந்து யார் யாரோ தலையிட்டு இருக்காங்க அப்படின்னு வருது. ஆனால் இதுக்கு எல்லாமே பிரைம் எது அப்படின்னா ஆருத்ரா நிறுவனம் தான். அந்த ஆருத்ராவில் அடித்த கொள்ளை இருக்குல்ல 4000 கோடி, இதை பிரித்து கொள்வதற்கு பெரிய ஒரு கேங் வார இதை வச்சு இங்கிலீஷ் படமே எடுக்கலான்ற மாதிரி பெரிய ஒரு கேங்கு, ஒரு கேங் இல்லை பல கேங்குகள் இந்த பணத்தை ஆட்டையை போடணும்னு ஆசைப்பட்டிருக்கான், அதுக்குள்ளே பூந்துருக்காங்க. இதை தொடர்ந்து பல கொலைகள் பல இது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரூப் மட்டும் கிடையாது. ஆற்காடுன்றது வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்குது. அதில் உள்ள அந்த ஆற்காடு சுரேஷ்ன்றவன் இறந்துட்டான். ஸோ அந்த கும்பல் தாண்டி சென்னை வட சென்னையை சேர்ந்த பல திருட்டு கும்பல் இதில் தலையிட்டிருக்கு, கொள்ளை கும்பல் இதில் தலையிட்டிருக்கு, கட்ட பஞ்சாயத்து கும்பல் இதில் தலையிட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரெஸ்ட் பண்ணி 11 பேர் 13 ஆச்சு, 13 15 ஆச்சு. அதுக்கப்புறம் அஞ்சலை என்கிறவள் வந்து கொடூரமான ஒருத்தி. அவள் வந்து எப்படின்னா சினிமாவில் வர்ற சைக்கோ வில்லி மாதிரி தான் அவள். அவள் வந்து நேற்று சரண்டராக இருக்கா. அவள் யார் இந்த அஞ்சலை, அவள் என்ன பண்ணிகிட்டு இருந்தா, இவளுடைய இது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இந்த அஞ்சலை என்கிற ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பாருங்கள், கொடூரமானவ. இவ வந்து ஒரு பண சைக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஏரியாவில். என்னென்னா இவ கஞ்சா வேறு விற்றுக்கிட்டு இருந்திருக்கா. ஸோ காவல்துறை இவ்வளோ நாள் என்ன புல்லு பிடிங்கிட்டு இருந்துச்சுன்னு தெரியல. அந்த ஸ்டேஷனில் இது வந்து மேல் அதிகாரிகளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அந்த இன்ஸ்பெக்டர் ரேங்க்கில் இப்போ அதுக்காக தான் வந்து இன்ஸ்பெக்டர்களை கண்காணிக்கணும் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த பகுதியில் புளியந்தோப்பு பகுதியில் இவ நீண்ட நாளாக கஞ்சா விற்றுக்கிட்டு இருந்திருக்கா. பணத்துக்காக என்னென்ன செய்ய முடியுமோ எல்லா வேலையும் இவ செஞ்சுட்டு இருந்திருக்கா. கட்ட பஞ்சாயத்தில் இறங்கியிருக்கா லோக்கலில். அது போக கந்து வெட்டி வந்து விட்டுக்கிட்டு இருந்திருக்கா. இவளால் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இவளுடைய பேச்சு, இவளுடைய நடவடிக்கை, இவ கூட இருக்கவன் அவன் வந்து காசை கொடுத்துட்டு பேசுகிற பேச்சும் மிரட்டலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புளியந்தோப்பு பகுதியிலே அந்த அஞ்சலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு கேரக்டர் தான் இவ அஞ்சலை. ஸோ இவளை ஆளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவளை தான் வந்து அண்ணாமலை இதில் சேர்த்துருக்காங்க, இதில் பிஜேபியில், சரிங்களா? பிஜேபியில் சேர்த்து மாவட்ட தலைவர். அதாவது ஒருத்தர் வந்து கட்சியில் சேர்றாங்கன்னா அவங்கள பின்னணியெலாம் ஆராய்ஞ்சிக்கிட்டோ இல்லை காவல்துறையில் அவங்களுக்கு வழக்கு இருக்கா, எப்படி ஆள் என்னென்னலாம் பார்க்க எந்த கட்சியிலையும் பார்க்க மாட்டான், சேர்த்துருவான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு ஜென்மம், கந்து வெட்டி அவள் பேரை சொன்னாலே அந்த ஏரியாலே தெரிகிற ஒருத்தியை பிடிச்சி மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ தூரத்துக்கு இவங்க வந்து கொடூரமாக அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறான் தமிழ்நாட்டில். தமிழக மக்களை, தமிழர்களோட வாழ்வாதாரத்தை அழித்து, தமிழக மக்களுடைய அமைதியை குலைத்து, கொடூரமான ஆட்களை எல்லாம் உள்ளே கொண்டு வந்து இவன் யாரோட மோத வைக்க போகிறான், யார் எந்த கட்சிக்காரனை கொல்லணும்னு முடிவு பண்ணுறான், யாரை இது பண்ணணும்னு முடிவு பண்ணுறான்றது இருக்கா? இது போன்ற வந்து கிரிமினல்களை தான் வந்து சேர்த்து வச்சுருக்கான். அதில் ஒரு ஆள் தான் இந்த அண்ணா இது அஞ்சலை. இந்த அஞ்சலை என்ன அப்படின்னா பிஜேபியில் சேர்ந்துருக்கா. எதுக்குன்னா பாதுகாப்புக்காக, கஞ்சா விற்பது, அதில் வந்து காவல்துறையிலேருந்து தப்பிப்பதற்காகவும் வழக்கிலிருந்து வெளிவருவதற்காகவும் இவ எங்கே போய் சேர்றா, மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி கூப்பிட்டு கூப்பிட்டு சேர்க்குற அண்ணாமலை. அதாவது ரவுடிகளையும் வந்து இந்த மாதிரி தெல்லவாரிகளையும் கூப்பிட்டு சேர்க்குறான். ஸோ அப்படின்னு தெரிந்ததுக்கப்புறம் போய் மூஞ்சியை பார்த்தோன்னே யாரா அது வினோத ஜந்துவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விசாரிக்க வேணாமா ஒரு கட்சியில் சேர்க்கறதுக்கு? இப்போ ஏன் எஸ்வி சேகர் போன்றவர்கள்லாம் பதறாங்க அலறாங்க அப்படின்னா, இந்த கட்சி எப்படி இருந்தது, கட்சியை எப்படி மாற்றிட்டா, அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் எப்படி மாறிடுச்சு, அது ஒரு கிரிமினலின் கூடாரமாகவும் திருட்டு கும்பலின் கூடாரமாக தான் அது மாறி இருக்குது அப்படின்ற மாதிரியான, ஏன் அவர்கள் கட்சியில் இருக்கவர்களே, ஏன் நம்ம முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட அவர்கள் கட்சியில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய RSS தொடர்புடைய பாரம்பரியத்திலிருந்து வந்த பாஜகவினரில் ஏன் வந்து அண்ணாமலை எதுக்குறாங்க, ஏன் வந்து அந்த கட்சியில் பெரிய குளறுபடி இப்போ வெடித்து சிதறப்போகுது, அந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா சின்ன பின்னம் ஆக போகுது இன்னும் கொஞ்ச நாளில். ஸோ ஏன் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சில்லறைகள் கூட பரவாயில்ல, இது வந்து தருதலைகள், இது வந்து கொடூரமானவர்கள் ரைட்டா. ஏழை எளிய பூ இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் கடை வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு கந்து வெட்டிக்கு 1000 ரூபா கொடுத்தா சாயந்தரம் 1200 ரூபா கொடுக்கணும், 500 ரூபா கொடுத்தா 600 ரூபா கொடுக்கணும் சாயந்தரத்துக்குள்ளே. கொடுக்கல அப்படின்னா இவ எப்படி ஆளுன்னு பார்த்தீங்க, மூஞ்சி முகரையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஆளை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கொடூரமானவளாக இருக்கான்னு. ஸோ இவ தான் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒரு முக்கிய அக்யூஸ்டாக இப்போ வந்து பிடிக்கப்பட்டிருக்கா. இவ வந்து ஆஜராயிருக்கா. இவ வந்து தப்பிச்சு ஓடிட்டா, அவளை 2-3 நாளாக தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று என்கவுண்டருக்கு பயந்து, நல்லா நீங்கள் தெரிஞ்சுங்க, புது கமிஷனர் அருண் வந்ததுக்கப்புறம் என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒருத்தனை போட்டதில் தான் இவெல்லாம் வந்து கொஞ்சம் அடங்கியிருக்காங்க. இவ வந்து ஆஜராகிறா. எதுக்குன்னா இவரோட வக்கீலோ இல்லை யாரோ வந்து சொல்கிறாங்க, நீ வந்து வெளியில் சுற்றினேன்னா உன்னைய போட்டு தள்ளினாலும் போலீஸ் தலைமறைவுன்றப்ப இப்போ உன்னை அழகாக போட்டு தள்ளிடுவாங்க தேடும்போது நீ அடியாளோட இருந்தேன்னு சொல்லி அந்த பயத்தில் தான் இவன் வந்து காவல்துறையில் ஆஜராயிருக்கான். அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக குமுற குமுற குத்தி விசாரிச்சிருக்காங்க. விசாரித்ததில் என்னென்னா வெளியே வரைக்கும் சத்தம் கேட்டிருக்கு இவ சத்தம். ஏன்னா இப்படி இவ வந்து எல்லாத்தையும் மிரட்டி தான் பார்த்துட்டு இவ பயந்து மிரண்டு இருந்தது நேற்று தான். போலீஸ் கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனித்ததில் என்ன பண்ணியிருக்கான்னா உண்மையை பூரா ஒத்துட்ருக்கா. என்ன சொல்லியிருக்கான்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஆர்கனைஸ் பண்ணவனே நான், ஆர்கனைஸ் பண்ணதே நான் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவ சொல்லியிருக்கா. நீங்கள் வந்து இந்த கச்சேரிகள் நடத்துறது, இந்த இது நடத்துறதா எல்லாம் பார்த்தீங்கன்னா PR டீம்னு ஒன்று இருக்கும், பப்ளிக் ரிலேஷன் டீம், படித்தவர்கள். அவன் தான் வந்து என்னென்னா கச்சேரி செட் பண்ணுறது, அந்த மியூசிக் டைரக்டர் காசு கொடுக்குறதுலேருந்து, டிக்கெட் விற்கிறதுலேருந்து, மக்களை உட்கார வைக்கிறதுலேருந்து, அந்த கட்டை கட்டுறதுலேருந்து எல்லா விஷயத்தையும் அவன் தான் பார்ப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு PR தான் இவன் படிப்பறிவு இல்லாத இந்த கூமுட்டை என்ற சொல்லக்கூடிய பணப்பேய் இந்த அஞ்சலை வந்து இதை பண்ணியிருக்கா. இவ தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா. ஆர்கனைஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கான்னா, அங்கேருந்து தகவல் வரும், நீ உன் அக்கௌண்ட்டில் போடுமா, உடனே இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, நீ நார்த் மெட்ராஸில் தான் இருக்க, ஸோ பிஸ்னஸ் ரீதியாக நம்ம காசு போட்டோம் எடுத்தோன்ற மாதிரி இருக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணிருக்கேன்னா, அந்த கொலைகாரருக்கெல்லாம் அப்பப்போ செலவு காசு வேணும்னா அங்கேருந்து ஆற்காடு சுரேஷோட தம்பி அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறது, இவ உடனே ஒரு 50,000 1 லட்சம் 2 லட்சம்னு போட்டு விட்றது இவ அக்கௌண்ட்லேருந்து. அப்போ யாருன்னே தெரியாது, இல்லை சம்மந்தம் இல்லாமல் கொலை பண்ணுற டீம் ஒன்று, ஆற்காடு சுரேஷ் அவனோட தம்பி, அந்த டீம் வந்து டார்கெட் போடுது ஆம்ஸ்ட்ராங்கு. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் ஏரியாலே இருக்கக்கூடிய ஒருத்தி வந்து பாஜகவில் மாவட்ட தலைவராக இருக்கா. இவளை அவ்வளோ சீக்கிரம் போய் இது பண்ண முடியாது. கேட்டால் அண்ணாமலை வருவான், அடிப்பொடி எல்லாம் வரும், இந்த மாதிரி பாஜகவினர் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்படுகிறது, வன்முறை அது இதுன்னு சொல்லி எதையா பண்ணுவாங்கல்ல. இதுக்காக தான் போய் கட்சியில் சேர்றது, அவனுக்கு அதுதான் தேவை. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவளை வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த ஆற்காடு சுரேஷ் தம்பி. இவ தான் வந்து பணம் கொடுத்துருக்கா எல்லாருக்கும். அப்போ இவளோட அந்த ரவுடிகள் 10 பேர் கைது செய்யப்பட்டால அவனோட அக்கௌண்ட்லாம் இது பண்ணி பார்த்தா இவ அந்த அஞ்சலைன்ற அக்கௌண்ட்லேருந்து தான் பணம் போயிருக்கு. அப்பப்போ பணம் போட்டிருக்கா, லட்சக்கணக்கில் பணம் பரிமாற இருக்குது. அப்போ தொடர்ச்சியாக இன்றைக்கி போகுது, நாளை கழிச்சு ஒரு அமௌண்ட் போகுது, முந்தா நாள் ஒரு அமௌண்ட் போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ அஞ்சலைக்கு தொடர்பு இருந்தால் அஞ்சலையை தேடுறாங்க போலீஸ். போனோடனே தூக்கிடுறாங்க. தூக்கி பார்த்தா அவ உண்மையை ஒத்துக்கிறான். ஒன்றும் ஐயா என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, அந்த கொலையாளிகளுக்கு நான் அடைக்கலம் கொடுத்தேன்ற ஒரு உண்மையை வேற சொல்கிறா. அவ பணம் கொடுத்தேன்றதை தாண்டி அடைக்கலம் வேறு கொடுத்துருக்கா. அவங்கள ஆர்கனைஸ் பண்ணியிருக்கா. தம்பி இங்கே வந்து நம்ம வீட்டில் தங்கி நைட்டு, நாளை காலைல போய் நான் என்ன யாரை மீட் பண்ணணுமோ மீட் பண்ணணும்னு வெளியூர்லேருந்து வந்த, குறிப்பாக நீங்கள் வேலூர் மாவட்டத்திலேருந்து வந்த ரவுடிகளுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கா. ரூட் போட்டு எல்லாம் பிளான் பண்ணும்போது அந்த ஏரியாக்காரங்களா மாதிரி இப்போ புதுசாக ஒருத்தன் போனான்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஏரியாவில் கண்டுபிடிச்சிருவாங்க, யாரா வித்தியாசமாக இருக்கான், வினோதமாக இருக்கான். ஆனால் அவன் சொந்தக்காரன் மாதிரியே அவன் அந்த அஞ்சலை வீட்டுக்கு போகிறதுக்கு வரதுக்கு தானே, சரி அஞ்சலையோட கஞ்சா வியாபாரி அவனும் வந்துட்டு போகிறான், கஞ்சா விற்கிறவன்ட்ட வேலை பார்க்குறவனும் வந்துட்டு போகிறான்ற மாதிரியான தோற்றத்தை அந்த ஏரியாவில் ஏற்படுத்துறதுக்கு ஒரு பெரிய அளவில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உதவி பண்ணியிருக்கா. இந்த இவங்களை பூரா ஆர்கனைஸ் பண்ணது இவ தான். எல்லாம் தங்க வச்சது இவர்களுக்கு பண பரிமாற்றம் இவளுக்கு தான் நேரடியாக வந்து அவங்க கேஷை கொடுத்துறாங்க. இவ அக்கௌண்ட்டில் போட்டு அந்த அக்கௌண்ட் மூலமாக பலருக்கு இந்த கொலையாளிகளுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கா அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அப்போ இவர் இன்னும் 2-3 பேரை சொல்லியிருக்கா. அவர்களையும் காவல்துறை தீவிரமாக தேடி வருகிறது. என்னென்னா இப்போ காவல்துறைக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சலை வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஒன் ஆஃப் the accused, சரிங்களா, அது பிரைம் அக்யூஸ்டாகவே வருவா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையில் இது போன்ற திருட்டு இந்த மாதிரி கொலைகாரிகளையும் கொடூரமானவர்களையும் இதோடு முடித்து கட்ட வேண்டும். இவர்களைப் போல இவர்களை போன்றவர்கள் மீது இவர்களை என்கவுண்டர் செய்ய வேண்டும். ஏன்னா பெண்ணெல்லாம் இது பெண் ஜீவத்திலே வராது இது, சரியா? அப்படி ஒரு வரலாற்று சாதனையை இந்த சென்னை போலீஸார் வந்து செய்யணும். ஏன்னா இது வரைக்கும் பெண்கள் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டதில்லை. இது போன்ற கொடூரமானவர்களை காவல்துறை செய்தாலும் அதில் தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்குது. எனவே வந்து இந்த அஞ்சலை சிக்கியிருக்கா. அஞ்சலை சொன்ன நல்ல வேளை அவ வந்து என்கவுண்டருக்கு பயந்தான் சிக்கியிருக்கா, வெளியே விட்டால் போட்டு தள்ளிடுவாங்கன்னு. ஸோ அந்த அஞ்சலை வந்து சொல்லியிருக்கா, இன்னும் 2-3 பேரை சொல்லியிருக்கா, அவர்களை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கு. அஞ்சலைக்கு வந்து கவனிப்புகள் சிறப்பான கவனிப்புகள் உள்ள நடந்துகிட்டு இருக்குது அந்த மாதிரி தகவல் வருது. இந்த கொலையில் மேலும் பல மர்மங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம விரிவாக பல்வேறு விஷயங்களை விவாதிக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் உமாபதி கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.